நல்லாயிருக்கும், தனித்தனியாக விழுகாது. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய விக்கிரகங்கள் எதுவாக இருந்தாலுமே அதுக்கு கீழே வந்து அச்சதை போட்டு தான் நம்ம வந்து வைக்கணும். அப்படி தான் வந்து நான் அச்சதை வந்து போட்டிருக்கேன். இது எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி ஒரு டிப்லேயே நான் சொல்லியிருக்கேன். இதுக்கு மேலே பூக்கள் எல்லாம் போட்டு இதுக்கு மேலே வந்து அந்த விக்கிரகத்தை நம்ம வைக்கணும். இந்த அரிசியை வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை வந்து பறவைகளுக்கு போட்டுடலாம், ரொம்ப நல்லது. அப்புறம் நம்மளோட பூஜை அறையில் இந்த மஞ்சள் குங்குமம் வைக்கிறது வந்து ரொம்ப நல்லதுங்க. இந்த மாதிரி மஞ்சள் குங்குமம் நம்ம வச்சோம் அப்படின்னா சீக்கிரமாக வந்து பூச்சி வந்து வந்துடும், ஒரு மாதிரி வந்து வண்டு பிடிச்ச மாதிரி ஆயிரும். அதுக்கு வந்து 2 கிராம்பு ஒரு பச்சைக்கற்பூரம் வச்சு நம்ம வச்சோம் அப்படின்னா எதுவுமே ஆகாது, சீக்கிரமாகவும் வந்து வண்டு பிடிக்காது, வேஸ்ட் ஆகவும் செய்யாது. இது வந்து கொஞ்ச நாள் நம்ம யூஸ் பண்ணிவிட்டு நிலைவாசலுக்கு மஞ்சள் தடவருக்கு வந்து இதை பயன்படுத்திக்கலாம். நம்ம வீட்டில் சங்கு இருந்துச்சு அப்படின்னா சங்குக்குள்ளே எப்போவுமே வந்து தண்ணி ஊற்றி அதில் ஒரு தங்கமோ வெள்ளியோ வந்து போட்டு வைக்கிறது ரொம்ப நல்லதுங்க. சங்கு இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி பொட்டு வச்சு நம்ம வந்து வைக்கிறது ரொம்ப நல்லது. சங்கு வந்து எந்த திசையில் வைக்கணும் அப்படின்னா கிழக்கு பார்த்த மாதிரி, இந்த மூக்கு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து கிழக்கு பார்த்த மாதிரி இருக்கிற மாதிரி வைக்கிறது வந்து ரொம்ப நல்ல ஐஸ்வர்யத்தை வந்து நம்மளுக்கு கொடுக்கும். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா சிலைகளுக்குமே வந்து பூக்கள் வைக்கிறது ரொம்ப நல்லது. அதை விட ரொம்ப முக்கியம், காய்ந்து போன பூக்களை வந்து நம்மளோட சிலைகளுக்கும் ஃபோட்டோக்களுக்கும் வந்து வைக்கக்கூடாது. நம்ம டெய்லியுமே பூஜை பண்ணுறோம் அப்படின்னா பூ இல்லைனாலும் பரவாயில்ல, காய்ந்து போன பூக்களை நம்ம பூஜை அறையில் வைக்கக்கூடாது. நம்ம பூஜை அறையில் பஞ்சபாத்திரம் தண்ணி வச்சுருப்போம். அதில் வந்து ஒரு கிராம்பு ஒரு ஏலக்காய் வந்து போட்டு வைக்கிறது ரொம்ப நல்லது. இது வந்து ரொம்ப நல்ல ஒரு நறுமணத்தோடு இருக்கும். இதில் வந்து கொஞ்சோண்டு பச்சை கற்பூரம் போட்டு வைக்கிறது ரொம்ப நல்லது. இந்த தண்ணியை வந்து வேஸ்ட் பண்ணாமல் நம்ம நிலைவாசல் மேலே டெய்லியும் தெளித்து விட்டுக்கலாம். பூஜை ரூம் அப்படின்னாலே நம்மளோட குலதெய்வ செம்பு வந்து ரொம்ப முக்கியங்க. அதில் வந்து குலதெய்வ செம்பு வச்சு அதுக்கு மேலே வந்து பூக்கள் வந்து போட்டு அதுக்கு முன்னாடி ஒரு விளக்கேற்றி வைக்கிறது ரொம்ப நல்லது. நம்ம என்னதான் நம்மளுக்கு இஷ்ட தெய்வங்கள் இருந்தாலுமே வந்து நம்ம குலதெய்வத்தை வந்து நினச்சி டெய்லியும் ஒரு விளக்கேற்றி அவங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வைக்கிறது வந்து ரொம்ப நல்லதாக இருக்கும். இது வந்து நம்மளோட எல்லா ஒரு வெற்றிக்குமே வந்து நம்ம கூட துணையாக இருப்பாங்க. எல்லா டைம்லேயுமே வந்து நம்ம கூட துணை.